அப்படியே திரும்ப பின்னாடி கொஞ்சம் சூரியன் மறையுது பாரு.
ஆ
கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி நின்று எங்கே வச்சு சூரியன். வா வா வா, அது ஒன்றும் பண்ணாது, வா. இங்கே பாரு பாரு, கொஞ்சம் இங்கே பாரு, அங்கே நடுவில் உனக்கு நடுவில் எனக்கு ஆ இரு, அங்கே பாரு.
ம்
ஆ Sri Jagannath Spiritual Educational Cultural Trust, Dakshina Kshetra, Kanathur, Reddikuppam, E C R, Kovalam Post, Chennai, pin six zero three one one two. Timings: Lord's Darshan six thirty A M to twelve thirty, three thirty P M to seven thirty. Hand wash, கை கால் கழுவிட்டு தான் உள்ளே போகணும். அதுக்காக வைக்க இடம்லாம் வச்சுருக்காங்க.
போங்க
இந்த கை கால் கழுவுற இடத்த கூட தாமரை குளமாக அழகாக சுத்தமாக வச்சுருக்காங்க. வாழை மரம். காசி விஸ்வநாதர்,
ம் எடுக்க ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கே யாரும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க.
காசி விஸ்வநாதர், கார்த்திகேயன், முருகர், வாயு, பிரம்மா, குபேரன், கார்த்திகேயன், குபேரர், ஐஸ்வர்யா, வருணா, பார்வதி, இந்திரா.
முருகன் அம்பாள். இது வருணவா? வருண பருவ இந்திரா.
யமனை பார்த்துக்கோங்க.
இப்போ ரங்கநாதன் எங்கே இருக்காரா?
ரங்கநாதர், ம் நேருதான் ரங்கநாதர்.
ஓகே, பரவாயில்ல.
எது அந்த நந்தி, யானை, சிம்மம், கருடன்.
அண்ணன் அப்படியே கூட உட்காந்து சொல்கிறாங்க. வேம்பும் இது உள்ளே இருக்காங்க.
கல்யாணத்துக்கா?
இந்த கோயிலுக்குள்ளே இருக்காங்க.
அப்படியா
நம்ம வண்டி வண்டி தான், நம்ம வண்டி தான்.
அப்படியா? ஆந்தையெல்லாம் வச்சுருக்காங்க. ஆந்தை மகாலட்சுமியுடைய அடையாளம்னு சொல்லுவாங்க. அன்னப்பறவை, மயில், கருடாழ்வார், காஞ்சி கணேஷ், அரச கணேஷ், பாட்டா கணேஷ்.
காஞ்சி நீ கணி
அரச மரத்தில் இருக்கிற
என்ன பிரம்மனே விக்னேஸ்வரன். ஓம் ஏகதந்த
<laughs> அதாவது பின் ட்ராப் சைலன்ஸ்.
டிஃப்ரெண்டாக இருக்கு, டிஃப்ரெண்டாக இருக்கு.
ம்
எடுத்துருங்க. கழுத்து சாட்சி மாதிரி
விநாயகர் வந்து ஆமாம், இடது பக்கம் சாய்ச்சி அப்படியே வலது பக்கம் உயர்ந்திருக்கார் விநாயகர்.
கல் சாட்சி.
நம்ம தமிழ்நாட்டு கோயிலில் கொடிமரம் இருக்கும், இங்கே வந்து வித்தியாசமாக இருக்குது. Donation centre.
Dasavatharam ஃபுல்லாக
ம் கீழே தசாவதாரத்தோட.
ஃபுல்லாக கவர் பண்ணுவோம். அப்படியே வேணும் கவர் பண்ண கவர்.
ஆமாம், அதாவது ஆமை மேலே அந்த
ஆமாம், தூண்
தூண் இருக்குது.
மக்கள் வராங்க, உள்ள வராங்க.
ம் இல்லை துளசி.
எதில் வந்தீங்க? ஆட்டோலையா?
என்ன கோயில் வரல நீங்கள்?
இந்த கோயில் தான் சொன்னீங்களா?
அதான் நீங்கள் வரல.
அவர் வரல?
நீ எங்களை எடுத்துட்டு வர.
இல்லை, ஃபுல்லாக கவர் பண்ணுறோம்,
நல்லா
நீ நீங்கள் தான் விஐபி.
கோவிலை கவர் பண்ணுறோம்.
டிக்கெட்டெல்லாம் ஒவ்வொருத்தர் ஒவ்வொருத்தர் மாதிரி அமைச்சிருக்காங்க.
எங்கே
அது சிவன் கோயில், ஜெகநாதர்.
எங்கே
அந்த எல்லையம்மன் இருக்குது.
மாமா இங்கே பாருங்க,
ஒரு தெரு, ரெண்டு தெரு தாண்டி இருக்குது.
எல்லை வீடா?
ஆ, எல்லையம்மன் கோயிலுமே பெரிய கோயில், ஆனால் திறக்கல.
சும்மா அப்படி.
பெரிய வீடா?
ஆமாம், இந்த இப்படி போய்.
பூரி ஜெகநாதர் ஒரிசாவில் இருக்கிற மாதிரியே இருக்காங்க. காலையில் ஆறரைக்கு வந்திருக்கோம், மணி ஏழாக போகுது. இனிமேல் பூஜை பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். மேலெல்லாம் வித்தியாசமாக வடநாட்டு பாணியில் அப்படியே இருக்குது, ஒரிசாவில் இருக்கிற மாதிரியே. பள்ளியறைன்னு நம்ம சொல்லுவோம், அந்த மாதிரி இங்கே பள்ளியறை வந்து இந்த மாதிரி வச்சுருக்காங்க.
ஆ
நீங்கள் ரெண்டு பேரும் நாங்கள் வந்து போட்டோம். பைக்கில் வராங்களா? இங்கே வரோம்.
வா வா. வராகா ஆ
இது வரகர்
வராகர் அவங்க வராகர்.
பூமியை அடிக்கிற கடலில் இருக்கிறார்ல.
ம் வா, டைம் ஆகுது.
இது இது ஃபுல்லாக கவர் பண்ணுங்க. அப்போ அவர் தெரியும் நீங்கள் நரசிம்மர் அந்த கோபுரம்.
நரசிம்மர். இந்த மாதிரி ஒரு அற்புதமான அமைதியான இடம். நம்ம உறவினர் முருகன் வந்து தான் எனக்கு இதை காமிச்சு கொடுத்தாரு. அவருக்கு நன்றி. உறவினர் எனக்கு வந்து மைத்துனர் முறை வேணும். அவர் தான் இந்த இடத்த காமிச்சு கொடுத்தார். அவருக்கு நன்றி. அவர் பேர் முருகன். இந்த மாதிரி ஒரு அருமையான இடம் கட்டிகிட்டு இருக்காங்க. நல்ல இடம். திருவிக்கிரமர், உலகளந்த பெருமாள் சொல்லுவாங்க இல்லையா? சங்குலேயே கரும்புலேயே சங்கு தண்ணி வருது. நீ அப்படியே இரு, நீ அப்படியே. திருவிக்கிரமர் சங்குலேயே அந்த அபிஷேக தீர்த்தம் வர மாதிரி பண்ணியிருக்காங்க. நல்ல அமைப்பு.
ம் இது கோயில் என்ட்ரன்ஸ்.
துவாரபாலகர்கள்.
வேணும்.
நிம்மதியாக தியானம் பண்ணுறதுக்கு வாங்க.
வாங்க வாங்க.
ம்
ம் என்ன
நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக. எண்ணிலா கொடி சித்தர்கள் அருள் உண்டாகிறது. இனியெல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனியெல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. பூரி ஜெகநாதர், சுபத்ரா, பலராமன்.
சுபத்ரா ஜெகநாதர் பலராமன்.
ஆமாம்,
உள்ள
ஒரு பேருக்கும் பள்ளி அறை அழகாக இருக்குது.
டம்ம டம்ம முரசு.
அப்புறம் கீழே போயிட்டு பத்தினா
ம் பன்னெண்டு ராசி கட்டம் எல்லாம் வரைஞ்சிருக்காங்க.
பத்திரிநாத்
பத்ரிநாத்
நாராயணசாமி.
வா முருகன், டக்கு டக்குன்னு போயின்னு இருக்கலாம். அவங்க கல்யாணத்தில் அப்புறம் நம்மளை தேட மாட்டாங்க. இருந்தாலும் நீ தாய் மாமா நீ நிற்கணும். திடீர்னு சடங்கு கூடுவாங்க, புரியுதா?
இல்லை
பக்த அனுமான் இந்த பக்கம் அனுமான், அந்த பக்கம் பக்த அனுமான். புத்தர் பெருமான். இவரால் தான் நம்ம இந்த கோயிலை இன்னைக்கு பார்க்குறோம்.
மா விமலா மா விமலான்னு இருக்காரு.
அம்மா விமலா, மா விமலா, விமலா தாயார். விமலானா பார்வதி. விமலா என்ன இருக்கு?
இது குதிரை சாப்பிட மாதிரி இருக்கு.
ஆ
குதிரை சாப்பிட மாதிரி இருக்கு. குதிரை
ஆமாம்,
அசுர தலையா?
என்னன்னு தெரியல.
அம்மா தாயே
மா விமலா.
எப்படி கால் பாருங்க.
ம்
கோபுரம் கவர் கம்மிட்டல அப்படியே ஒவ்வொரு சாமி
ம் மகாலட்சுமி, மகாலட்சுமி,
மகாவிஷ்ணு
மகாலட்சுமி.
கீழே விஷ்ணு.
கீழே வந்து விஷ்ணு, அவங்க வந்து துவாரபாலகர்லேயே விஷ்ணு துவாரபாலகர், நாராயண துவாரபாலகர்.
குட்டிங்கதி குட்டிங்கதி சரஸ்வதி.
நவக்கிரகங்களை இடைக்காடர் வரிசையை நிற்க வச்சாருன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இங்கே வந்து நவக்கிரகங்கள்லாம் வந்து வரிசையாக இருக்குது. வடநாட்டு அமைப்பு அப்படி தான் இருக்கும். வா வா வா.
மணமக்கள் நன்றாக இருக்கணும். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக. பூரி ஜெகநாதர், சுபத்ராதேவி, பலராமன் அருள் எல்லாருக்கும் உண்டாகணும். எல்லாம் நன்மை. ஆமாம்,
சித்தர்கள் அருள் உண்டாகிறது. சர்வகாரி சித்தி சகல ஐஸ்வர்ய சகல சௌபாக்கிய ஓமதிரவிய ஹெர்பல்ஸ் பவுடர் இருநூற்று ஐம்பது வகை அரிய வகை மூலிகை பொடி. Siddha science of aroma therapy to solve and cure to aim and gain. Yogadandam Pon Parthasarathy M A nine three eight two six eight nine eight nine four. இந்த மூலிகை பொடியை நீங்கள் விரும்பினால் உங்கள் வீட்டில் ஒரு பெரிய மண்ணகல் வைத்து அதில் உங்களுடைய பிரார்த்தனைகள் எல்லாம் பேப்பரில் வெத்தலையில் எழுதி வைத்து அதுக்கு மேலே இந்த இருநூற்றி ஐம்பது அரிய வகை மூலிகை பொடியை மஞ்சளில் பிள்ளையார் பிடிக்கிற மாதிரி கொஞ்சம் அழுத்தி வச்சு தீக்குச்சி பற்ற வச்சா போதும். உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும், திருமணம் கைகூடும், குழந்தை பேர் கிட்டும், கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், பதினாறு வகை நற்பெயர்களும் கிடைக்கும், சர்வகாரியமும் சித்தியாகும், சகல சௌபாக்கிய ஓமதிரவே ஹெர்பல்ஸ் பவுடர். இது ஒரு கிலோ அஞ்சாயிரத்தி அறநூறுவா ஆகுது. இந்த மூலிகைப்பொடி பயன்படுத்துகிற இடத்துல தீய சக்திகள் விலகும், வீண் பம்பு, பொறாமை, போட்டி, எதிர்மறை எண்ண அலைகள்லாம் இருந்தால் அதெல்லாம் நீங்கி தொடரும் கவலை, வீண் பயம், பில்லி சூன்யம், கலக்கம், மனக்குழப்பம் இதெல்லாம் இருந்தால் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். கல்வி, வேலைவாய்ப்பு, வெளிநாட்டு வாய்ப்பு, முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரம், தொழில் பெருகும். வீடு, கடை, அலுவலகம், திருக்கோயில்கள், சித்தர்கள் ஜீவசமாதிக்குன்னு போ நம்ம போகும்போது, வெட்டவெளி தியானம் பண்ணும்போது மற்ற எல்லா இடங்கள்லையும் இந்த மூலிகை பொடியை பயன்படுத்தலாம். நாற்பத்தெட்டு நாட்கள் தொடர்ந்து நீங்கள் இதை பயன்படுத்தும் போது உங்களுடைய பிரார்த்தனைலாம் நிச்சயமாக நிறைவேறும். தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். உங்கள் யோகதண்டம் பொன் பார்த்தசாரதி, வடபழனி, சென்னை. அனைவருக்கும் வணக்கம். சென்னை வடபழனியில் உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற தினசரி இரவு ஒன்பது மணிக்கு நடைபெறும் இருநூற்று ஐம்பது வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் மற்றும் நேரலை பிரார்த்தனை காணொளி. உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்டி நேரலை பிரார்த்தனை தினசரி இரவு ஒன்பது மணிக்கு. Siddhars blessings live prayers for you. Yogadandam Pon Parthasarathy daily night nine P M I S T, Vadapalani, Chennai. In universe Siddhar secrets nine three eight two six eight nine eight nine four ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு. இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ எம் இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளேயே சொன்னால் போதும், நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறும். இனி எல்லாம் நன்மையே.
ஆ உ இ ஓ ஏ எம். இனி எல்லாம் நன்மையே, இனி எல்லாம் நன்மையே.